ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னிடம் நான் பேசியே ஆக வேண்டும். இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. அவசர செய்தி என் செல்லமே, இன்று நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக பல நல்லதொரு செய்தியை சொல்வதற்காகத்தான் உன்னிடம் நான் பேசுவதற்கு வந்துள்ளேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். அந்த ஒரு விதமான நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். நான் சொல்வது புரிகிறதா? அதே நேரத்தில் ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் யோசனை செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த தோல்வியே ஒரு அனுபவமாக உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு வெற்றி பெற மிகவும் ஈஸியாக இருக்கும், இலகுவாக இருக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். அதே நேரத்தில் நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் நிதானம்தான். இதை நான் பலமுறை என் செல்ல பிள்ளைக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறேன். அதேபோல்தான் வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்துவிடு, சிலரை வெறுத்துவிடு. யாரையும் தூக்கி தூக்கி சுமக்க வேண்டாம். பிறகு உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். ஆகவே மன அழுத்தத்தோடு எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் சிந்திக்காதே. அமைதியாக இருந்து சிந்தித்துப் பார். நிச்சயமாக அதில் ஒரு தெளிவு பிறக்கும், அதில் ஒரு நல்லதொரு வழி பிறக்கும். அப்படி நீ மன அழுத்தத்தோடு சிந்தித்தால் அது ஒருபோதும் உனக்கான வெற்றியை தராது. அதே நேரத்தில் புன்னகையோடு சிந்தித்து பார். புது தெளிவு பிறக்கும், புது அறிவு பிறக்கும், அதற்குண்டான வெற்றி கனியும் கிடைக்கும் கையில். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். என் செல்ல பிள்ளையே, வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதை போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் மறைந்து போகும். என் செல்லமே, கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். அதை மனத்தில் நினைத்துக்கொள். உன்னிடத்திலும் திறமை இருக்கிறது, அதை முதலில் வெளிக்கொண்டு வா.
இந்த உலகத்தில் பிறந்திருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கத்தான் செய்யும். அதை உனக்குள்ளே முடக்கி வைத்து விடக்கூடாது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வா. அப்படி வெளிக்கொண்டு வந்தால்தான் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறிவிடும். நீ ஏன் உன்னையே குறைவாக நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் அதுதான் வந்துவிட்டது. எப்படி? உன் திறமையை வெளிக்கொண்டு வரும் பட்சத்தில்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீ மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு இந்த சாய்பாபாவின் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. அதே நேரத்தில் வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வருகிறது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆம் செல்லமே, எதையும் நம்பிக்கையுடன் செய்ய பழகிக்கொள். ஏன் தெரியுமா? உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ சில நேரங்களில் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். எப்போது உன் காலடி இந்த சாய்பாபாவின் ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம் வந்துவிட்டது. நான் சொல்லும் அறிவுரைப்படி நடந்து கொள். இந்த உலகம் முழுவதும் உனக்கு சாதகமாக அமையும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாக செயல்படு. பிறகு எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டங்கள் பெரியதா? முதலில் அதை யோசித்துப்பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படுகிறது. அந்த கஷ்டத்தை முதலில் சுக்குநூறாக உடைத்து எரி. அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல, உனக்கு பயம் படபடப்புத்தான் உன்னை உடைத்து தகர்த்து எரிய யோசிக்க வைக்கிறது. நீ ஒரு பளிங்குக்கல். என்னதான் மாசுபட்டாலும் அதே அழகுடன் பிரகாசமாக ஜொலிப்பாய். நீ எல்லாவற்றையும் முக்கியமாக நினைக்கிறாய். அதேபோல் மற்றவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா? நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று உன்னை தேடி வருவார்கள் பார். அந்த நேரத்தில் உன் அருமையை புரிந்து உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று உணரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
நீ என் இதயத்தில் உனக்கென ஓரிடத்தை வெற்றுவிட்டாய். இந்த சாய்பாபாவின் இதயத்தில் நிச்சயம் அதிலிருந்து வெளியே வரமாட்டாய், வெளியே வர விடமாட்டேன். உன் சாயப்பா உன்னை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டேன். நீ என் கரத்தை இறுக பற்றிக்கொள். நிச்சயம் உன்னை தொய்வில்லாது கம்பீரமாக நடக்க வைப்பேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த சாய்பாபாவின் துணை கிடைத்து விட்டால் எதற்கும் நீ பயப்படவே கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக செயல்பட வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஆகாயத்தையே எட்டி பிடிக்க தைரியம் உனக்கு வந்துவிடும். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உன் வேண்டுதல்கள் இந்த மாதத்திற்குள் பலித்துவிடும். என் செல்லமே, சந்தோஷம்தானே என் செல்லப்பிள்ளையே? கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் என் செல்லப்பிள்ளைக்கு உனக்கு 100% கிடைத்துள்ளது. மகிழ்ச்சியாக இரு. உன் கோரிக்கைகளை என்றுமே இந்த சாயப்பா நிராகரித்தது கிடையாது தானே? உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை எல்லாம் அழித்து விடு. ஏன் உன் நிழலாக நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? நிச்சயமாக பயப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன் மனதில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றியே நான் இருக்கிறேன். நீ என்னுடைய பொக்கிஷம். என்னை புரிந்து கொண்டு மட்டும் வாழப் பழகு. எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய விடாமுயற்சியில் வென்று காட்டுவாய். அதற்கு இந்த சாயப்பா பக்கபலமாக நான் உன்னுடன் இருப்பேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.